10 நிமிஷத்தை கூட ரப்புக்காக ஒதுக்க முடியாத நஷ்டவாளிகளை விட வேறு யார் நஷ்டவாளிகள்? ஒரு 5000 திருகம் அல்லது 10,000 திருகம் சம்பளத்தை கொடுக்கிற ஒரு முதலாளிக்காக ஒரு நாளில் எத்துணை நேரத்தை அவர் ஒதுக்க சொன்னாலும் ஒதுக்க தயார். இன்று நோயை என் ரப்பு கொடுத்தால் அவனை தவிர யார் நீக்க முடியும்? எவ்வளவு கோடிகளை செலவழித்தாலும் அந்த நோயை என் ரப்பை தவிர யாரும் நீக்க முடியாது என்று நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் ஏன் ரப்புக்காக அந்த நேரத்தை அவன் இழப்பதற்கு தயாராகவில்லை? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. எவ்வளவு முறை கேட்கப்பட்டாலும், இன்று கேட்கப்பட்டால் நாளை துஹருடைய தொழுகைக்கு இந்த கேள்வி நம்முடைய உள்ளத்திலே வராது. நஃப்சுல் அம்மாரா, நித்திக்கக்கூடிய உள்ளம் நம்முடைய உள்ளத்தில் இல்லை. ஏன் செய்கிறாய், எதற்கு செய்கிறாய், அல்லாஹ் பார்க்கிறானே, செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற ஒரு எண்ணமே நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுவது கிடையாது. சகோதரர் கூறியது போல, கல்லா பல் துஹிப்பூனல் ஆஜிலத வ ததரூனல் ஆகிரா, நீங்கள் உலகத்தை தான் விரும்புகிறீர்கள். பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. பல் இன்ன ஹவுலாஇ யுஹிப்பூனல் ஆஜிலா வயதரூன வராஅஹும் யௌமன் ஸகீலா. குர்ஆனுடைய பல வசனங்கள் சொல்கிறது, அவர்கள் உலகத்தை தான் விரும்புகிறார்கள். என்னதான் பேர் வச்சுக்கட்டும், என்னதான் முகத்தை மாத்திக்கட்டும், என்னதான் ஆடையை மாத்திக்கட்டும், அவங்க தேடுதல் ஃபுல்லாம் துன்யா, அவ்வளவுதான். அவங்களுக்கு மறுமை எல்லாம் பொருட்டு கிடையாது. வட்டி ஹராம் தெரியும், ஆனால் சம்பாத்தியம் வரும் என்பதற்காக அதில் இருப்பான். அவனுக்கு ஆகிரத்தை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. எவ்வளவுதான் வட்டியை பத்தி சொன்னாலும் அவன் கவலையே பட மாட்டான். இன்னைக்கு வட்டியை பத்தி சொன்னா அடுத்த நிமிஷம் கிரெடிட் கார்டை போய் கிழிச்சிட்டு இருப்பான். அவன் வாழ்க்கை அப்படித்தான். அவன் மாற வேண்டும் என்ற எண்ணமே அவனுக்கு ஏற்படுவது கிடையாது. எப்படி மாற்றுவான் தன்னை? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய சமூகத்தின் நிலைமை எப்படி மாறிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஒரு குழப்பம் வரும் என்று சொன்னார்கள். உள்ளம் பாவம் செய்யும் பொழுது கருப்பு புள்ளியிடப்படுகிறது. அது பாவம் நிரம்பும் பொழுது அந்த உள்ளம் கருப்பாகவே மாறிவிடுகிறது. அவனுக்கு எந்த நன்மையும் தெரியாது, எந்த தீமையும் தெரியாது. தூதர் சொன்ன வார்த்தை அது. எந்த நன்மையும் அவனுக்கு புரியாது, எந்த பாவமும் புரியாது. அவன் வாழ்க்கை துன்யா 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 ஓடுவான். ரமதான் வந்தால் வாழ்வை கொஞ்சம் மாற்றுவான். ரமதான் முடிந்து விட்டால் மீண்டும் அதை தொடருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பான்.